கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஆதியாகமம் பத்தொன்பது பதினேழு. அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கோ நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார். அல்லேலூயா. சோதோம் கொமோரா பட்டணத்தை அக்கிரமம் மிகுதியாவதுனால அழிக்க போறேன்னு சொன்னார் ஆண்டவர். அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் லோத்து இருக்கிறான். ஆபிரகாம் லோத்துக்காக ஆண்டவர் இடத்துல திறப்பில் நின்று ஜெபிக்கும் போது கர்த்தர் ஜெப ஜெபத்தை கேட்டு லோத்தின் குடும்பத்தை மாத்திரம் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்திலிருந்து வெளியே அடுத்து வருகிறாரு. வரும்போது தான் சொல்றாரு, உங்கள் ஜீவன் தப்பித்து கொள்ள ஓடிப்போங்க, இந்த சமபூமியில் நில்லாதீங்க, மலைக்கு ஓடிப்போங்க, ஓ போகும்போது திரும்பி பார்க்காதீங்க. பாருங்க, அழகாக சொல்லிட்டார், ஓடிப்போங்க, நில்லாதீங்க, திரும்பி பார்க்காதீங்க. ஆனால் லோத்தின் மனைவி திரும்பி பார்த்து உப்புத்தூண் ஆயிட்டா. இதே அதிகாரத்தில் இருபத்தி ஆறாம் வசனத்தில் ஆதாம் ஏவாளை புசிக்க கூடாதுன்னு சொன்ன கனியை புசித்ததுனால தேவ மகிமையை இழந்தாங்க, தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டாங்க. ஆக இந்த வார்த்தை, இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், அவனுடைய வாரத்துக்கு கீழ்ப்படியலைன்னாக்கா நிச்சயம் தண்டனை. எப்படி லோத்தின் மனைவி கீழ்ப்படியாமல் திரும்பி பார்த்தனால உப்புத்தூண் ஆயிட்டாலோ அப்படிப்பட்ட நிலைமை நமக்கும் தான். ஏனென்றால் நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. ஒரு பக்கம் இரக்கம் உள்ளவர், இன்னொரு பக்கம் அவர் கடிந்து கொள்கிற தேவன், பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார். ஆகவே அவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடப்போம், அழிவிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு, எச்சரிப்பின் வார்த்தைக்கு நன்றி. லோத்தின் மனைவி போல நாங்கள் திரும்பி பார்க்காதபடிக்கு சிலுவை நோக்கி முன்னோக்கி ஓடும்படியாக கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.